அன்பு வணக்கங்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தை சம்மந்தப்பட்டது தான் ஒருத்தருக்கு ஒருத்தருடைய ஜாதகத்தில் தொழில் அமைப்பை கை கொடுக்கும். இப்போ ஒருத்தர் வந்து கேட்க கேட்கல கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கே எனக்கு என்ன வேலை கிடைக்கும், நான் எங்கே வேலை செய்வேன், நான் எப்படிப்பட்ட இடத்துல வேலையை அமைச்சிக்கலாம், இதெல்லாம் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி படிக்கிற பசங்களுக்கும் பார்த்திங்கன்னா எங்கள் பிள்ளை என்ன படிப்பார், என்ன வேலை செய்வார் அப்படியெல்லாம் கேட்பாங்க. ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருடைய படிப்பை தீர்மானிக்கிறதும் தொழிலை தீர்மானிக்கிறதும் சில பேருக்கு ஒரே கிரகமாக இருக்கும், சில பேருக்கு ரெண்டு விதமான கிரகங்களாக இருக்கும். அதனால் ஒருத்தருடைய படிப்புக்கும் ஒருத்தருடைய கிடைக்க போகிற வேலைக்கும் சில பேருக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிடும். அதனால் ஒருத்தர் முதல்ல வந்து தனக்கு கிடைக்க போகிற வேலையை பற்றி, தான் செய்ய போகிற தொழிலை பற்றி ரொம்ப சிறப்பாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் அவங்க வாழ்க்கையில் எத்த எந்த விதமான படிப்பை நம்ம படிச்சுக்கலாம், எந்த அமைப்பை நம்ம ஏற்றுக்கலான்றதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் இந்த நிகழ்ச்சியை நாம் வந்து ஒவ்வொரு வாரமும் ஒரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தொழில் அமைச்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி இந்த நிகழ்ச்சியை நாம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற லக்னம் வந்து சிம் கன்னி லக்னம். போன வாரம் சிம்ம லக்னத்தை பற்றி பார்த்தோம். இந்த வாரம் நாம் பார்க்க போகிறது கன்னி லக்னம். அது லக்னத்தில் இந்த லக்னத்தை உபய லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெண் லக்னம் அப்படின்னு இதுக்கு பேர். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த உபய லக்னம் அப்படின்னாவே இவங்களுக்கு ஏற்றத்தாழ்வான வேலை தான் என்றைக்குமே கிடைக்கும். அதாவது ரெண்டு மூணு தடவை அவங்களுக்கு இடமாற்றமோ தொழில் மாற்றமோ கொடுத்து தான் அவங்களுக்கு ஒரு வேலையை உட்கார வைக்குமே தவிர, இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எடுத்ததுமே ஒரே வேலையில் இருந்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க அவசரப்பட்டு இந்த வேலை தான் நமக்குன்ற மாதிரி முடிவு பண்ணிடாதீங்க. இப்போது ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து லக்னாதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான். அதே மாதிரி உங்களுக்கு தொழிலை கொடுக்க போகிற கிரகமும் இதே புதன் தான். அப்போ உங்களுடைய லக்னாதிபதியும் உங்களுக்கு தொழிலை கொடுக்குற கிரகமும் ஒரே கிரகம்தான், புதன். அந்த வகையில் நீங்கள் வந்து ஒரு கொடுப்பனை, அதாவது ஒரு கொடுத்து வச்சவங்க அப்படின்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் புதன் வந்து சராசரியாக ரொம்ப சிறப்பாக வேலை செய்வார்ன்றதுனால புதன் வந்து எப்பவுமே புத்திகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தியை பயன்படுத்தி வேலையை அமைச்சுக்கிட்டால் கன்னி லக்னக்காரங்க ஒரு சிறப்பான எல்லையில் இருக்கலான்றது சாஸ்திரம். சரி, இப்போது உங்களுக்கு தொழிலை கொடுக்க போகிற கிரகம் புதன். அந்த புதன் உங்கள் லக்னத்திலே இருக்கார் அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய கொடுப்பனை. அதாவது அந்த இடத்துல புதன் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். உச்சமாக இருக்கிற புதன் ஒருத்தனை நல்ல ஒரு சூழ்நிலை தான் வச்சுருக்கும். அதுவும் லக்னத்தில் இருக்கிற புதன் உங்களை வாழ்க்கையில் ஒரு உச்சமான எல்லைக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அப்போது இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியாக ஆசிரியர் துறை அதிகமாக கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பமும், வாக்கு மூலியமாக சம்பா ஏன்னா புதன் வந்து வாக்குக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. வாக்கை நம்பி பேச்சை நம்பி பிழைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதிகமாக நடக்கும். அதாவது உங்களுக்கு பெருசாக வக்கீலுக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, அதே மாதிரி பேராசிரியராக நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, ஒரு பத்திரிகை ஆசிரியராகவோ ஒரு பத்திரிகை நிருபராகவோ நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, நல்ல ஒரு பேச்சாளராக இருந்து சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு உதவும். அதே மாதிரி புதனை வந்து வியாபாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வியாபார தந்திரத்தோட ஒரு பெரிய வியாபார நிறுவனத்தை வந்து செயல்படுத்தணும், ஒரு வியாபார தந்திரத்தோட நம்ம தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் உங்களுக்கு அந்த தொழில் ஏற்புடைய ஒரு தொழிலாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க கஷ்டப்படாமல் ஒருத்தர் வேலை வாங்கி வேலை செய்கிறவங்களா இருப்பாங்களே தவிர இவங்க வந்து அதிக உழைப்புக்கு இருக்க மாட்டாங்க. என்ன ஒரு விஷயம்னா, கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு வியாபாரியாக இருந்தாலும் தொழிலாளிக்கு உண்டான கூலியை உடனே கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு சாஸ்திர உண்மை. அதனால் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க தொழிலாளர்கள் அடிக்கடியாக மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, அதாவது உங்களை விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த லக்னத்தில் பிறந்தவங்க வியாபாரத்துறையில் பெரிய லெவலில் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா தொழிலாளர்களை அனுசரிச்சுன்னு போனீங்கன்னா ஒரு பெரிய நிறுவனத்துக்கு முதலாளியாக இருந்து சாதிக்கிற வாய்ப்பு இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா இதுவும் ஒரு பெரிய விசேஷம். ஏன்னா அது சுக்கிரன் விட்ட இருக்கிற புதன் அப்படின்னு இவருக்கு பேர். அதுவும் உங்களுக்கு அற்புதமான வேலைங்களை அதிகமாக கொடுக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா துணி நூல் வியாபாரம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும், ஒரு பெரிய நிறுவனத்தை நிர்வாகம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்களும், அதே மாதிரி அழகு பொருட்கள் சம்மந்தப்பட்ட ஒரு துறையை வியாபாரத்துறையை எடுத்து செய்யணும்னு ஆசைப்படுறவங்களும், கம்ப்யூட்டர் துறையில் சாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க கொஞ்சம் எல்லை தாண்டி, அதாவது ஊரை விட்டு வெளியில் போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக புதன் உங்களுக்கு கொடுப்பார். நிரந்தரமான வேலையை நிச்சயமாக கொடுப்பார். கை நிறைய வருமானம் கொடுக்குற ஒரு அமைப்பை கொடுப்பார். நிச்சயமாக உங்களுக்கு கூலி வேலையை கொடுக்க மாட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக உங்களுக்கு மூணாம் இடத்துல புதன் இருக்கார் அப்படின்னா இது நிச்சயமாக உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாத ஒரு வேலையை தான் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு என்றைக்குமே வந்து ஒரு சராசரி உத்தியோகம் கொடுக்குற இடத்துல தான் நீங்கள் இருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இரும்பு மிஷின் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட அல்லது நெருப்பு சார்ந்த ஒரு வியாபார இடத்துல உங்களுடைய தொழில் வாய்ப்பை நீங்கள் வைக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு வந்து அதிகப்படியாக பார்த்திங்கன்னா கல்வி நிறுவனங்கள்லையோ இல்லை பெரிய பொதுநல சேவையான ஒரு இடத்துலையோ உங்களுடைய தொழில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை விட உங்களுக்கு வந்து உடல் உழைப்பு கொடுக்குற ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த அமைப்பு இருக்கிறவங்க என்றைக்குமே சொந்த முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து வருமானம் என்றைக்குமே குறைவாக தான் இருக்கும். முடிந்தால் இந்த அமைப்பு இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கோ இல்லை வெளி மாநிலத்துக்கோ போனால் ஓரளவுக்கு அவங்களுக்கு சம்பாத்தியம் அதிகமாக கொடுத்து ஆரம்பிச்சிடும். ஆனால் மற்றபடி இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு எலக்ட்ரிக்கல் மிஷினரி துறை அதிகமாக ஒத்து வரத்துக்கு வாய்ப்பு கொடுக்கும். அச்சுத்துறை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பத்திரிகைகள் அச்சுத்துறை, அதே மாதிரி ப்ரெஸ் வச்சவங்க, அச்சகத்துறை வச்சவங்களாம் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். அதுவும் சராசரி உத்தியோகத்தோட வருமானத்தோட அவங்களுக்கு வருமானம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கார், மன்னிக்கவும், நாலாம் இடத்துல உங்களுக்கு புதன் இருக்காருன்னா குரு வீட்டில் இருக்கிற புதன் அப்படின்னு இதுக்கு பேர். அப்போ அந்த இடத்துல இருக்கிற புதன் உங்களுக்கு ஒரு சிறப்பான அம்சம். இது உங்களுக்கு சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுகமான வேலையை கொடுக்குற ஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். அப்போது கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நாலாம் இடத்துல புதன் இருக்காருன்னா அவங்களுக்கு எப்போவுமே தன்னுடைய சொந்த முயற்சியிலேயே சொந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கொடுத்துருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வாகனங்கள் சம்மந்தப்பட்ட இடத்துலையோ கனரக தொழிற்சாலைகள் சம்மந்தப்பட்ட இடத்துலையோ உங்களுக்கு அதிகப்படியாக வேலைங்களை கொடுத்துருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இது குருவுடைய வீடாக இருக்கிறதுனால ஆன்மீகத்துறை சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், அதாவது அறநிலைத்துறை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்க இல்லையா, அந்த மாதிரி துறையும், திருக்கோயிலில் ச பணியாற்றக்கூடிய அரசு உத்தியோகம் சார்ந்த சில துறையும் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கு. அடுத்தபடியாக கல்வித்துறை, காகிதத்துறை, எழுத்துத்துறை, பேச்சுத்துறை இதெல்லாம் வந்து அதிகமாக உங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை கொடுக்கறதுக்கு இந்த அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வருமானம் அதிகமாக இருக்கும், உழைப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட பாரம் ஏற்றாத ஒரு வேலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சொகுசான வேலை இந்த அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல புதன் இருக்கார் அப்படின்னா இதுவும் ஒரு சிறப்பான அம்சம்னு எடுத்துக்கலாம். என்ன ஒன்று, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு உள்ளூர் வாசத்தை விட வெளியூர் வாசம் ரொம்ப சிறப்பு. வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் உங்களுடைய திறமையை நீங்கள் அதிகப்படியாக காட்டி உங்களுடைய வருமானத்தை நீங்கள் பெருக்கிக்கலாம். சொந்தமாக தொழில் செய்கிறத விட ஒரு பெரிய நிறுவனத்தில் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இரும்பு மிஷின் சம்மந்தப்பட்ட வியாபார இடமாவோ அல்லது பெரிய தொழிற்சாலை சம்மந்தப்பட்ட இடத்துலையோ உங்களுடைய வேலைவாய்ப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கைத்தொழில் ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும். கைத்தொழில் ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும்ன்றதுனால இந்த அமைப்பு இருக்கிறவங்க தன்னுடைய உழைப்பின் மூலியமாக வெளி இடத்துல தங்களுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கொடுத்துருக்கு. அடுத்ததாக உங்களுக்கு ஆறாம் இடத்துல புதன் இருக்காருன்னா இது உங்களுக்கு அதிகப்படியாக கூலி வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு தாங்க அதிகமாக கொடுக்கும். சொந்தமாக தொழில் செய்கிற வாய்ப்பு கொடுக்காது. பல பேருக்கு பார்த்திங்கன்னா ஏதோ சின்ன சின்ன வேலைங்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரியும் சீசனுக்கு தகுந்த மாதிரி சில வேலைங்களை மாற்றி மாற்றி பண்ணுற ஒரு சூழ்நிலை கொடுத்துருக்கு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலுமே எப்போவுமே சுய உழைப்போட சொந்த முயற்சியோட ஒருத்தர்கிட்ட கை கட்டி வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையும் அதே மாதிரி அடக்கி வாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த அமை அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா இரும்பு மிஷின் சம்மந்தப்பட்ட துறை தான் அதிகமாக இவங்களுக்கு கை கொடுத்துருக்குன்னு சொல்லிக்கலாம். அதிகமாக இவங்க வாகன ஓட்டிகளாக வேலையை எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக அவங்களுக்கு, அதாவது டிரைவர் வேலை சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வேலையை எடுத்துக்கிட்டால் இவங்களுக்கு அதிகமாக சுற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இவங்களுக்கு வேலையை கொடுத்துருக்கோம். அடுத்ததாக அவங்களுக்கு ஏழாம் இடத்துல புதன் இருக்காருன்னா இது ஒரு சிறப்புன்னு சொல்கிறத விட கொஞ்சம் குறையும் தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னு சொல்கிறோம்னா உங்கள் லக்னத்துக்கு வந்து ஏழாம் இடம் இது வந்து பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாதகஸ்தானத்தில் உங்களுக்கு புதன் இருக்காருன்னா உங்களுக்கு ஒரு பாதகமான ஒரு துறையை நிச்சயமாக கொடுக்காது. அதாவது சாதகமாக இல்லாமல் ஒரு பாதகமாக தான் உங்களுக்கு அது தொழிலை கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு பாதகஸ்தானம். நீங்கள் என்ன வேலையை எதிர்பார்க்குறீங்களோ அந்த வேலை உங்களுக்கு கிடைக்காம போயிடும். இதே மாதிரி உங்களுடைய வருமானத்தை வந்து பெரிய வருமானமாக இல்லாமல் குறைவான வருமானத்தை தான் கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் துறையை கொடுக்கும். ஆனால் அந்த ஆசிரியர் துறை வந்து பார்த்திங்கன்னா இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் சில பேர் பத்தாயிரம் சம்பாதிக்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வந்து குறைந்த கூலியில் குறைந்த வருமானத்தில் செய்யக்கூடிய வேலையாக தான் இந்த அமைப்பு கொடுக்கும். கௌரவமான வேலை உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஆனால் மனசுக்கு ஏற்ற மாதிரி பெரிய வருமானத்தை உங்களால் செய்ய முடியாதுன்றதுனால இந்த அமைப்பு இருக்கிறவங்க ஒன்று துணி நூல் சம்மந்தப்பட்ட இடத்துலையோ, அதே மாதிரி புத்தக நிறுவனங்கள் சம்மந்தப்பட்ட இடம், கல்வி நிறுவனங்கள் சம்மந்தப்பட்ட இடம், அதே மாதிரி பொது ஜனமான நடமாட்டம் இருக்கிற இடம், இந்த இடத்துலலாம் உங்களுடைய தொழில் வாய்ப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பார்ட்னராக நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து எதனா செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்க மூலியமாக கிடைக்கிற வேலை உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும்னு எடுத்துக்கலாம். அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு சின்ன தடங்களையும் தடங்களை கொடுத்து முன்னேற்றத்தையும் கொடுக்குற அமைப்புன்னு தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அடுத்தபடியாக உங்களுக்கு எட்டாம் இடத்துல புதன் இருக்காருன்னா இது வந்து உங்களுக்கு செவ்வாய் வீட்டில் இருக்கிற புதன் அப்படின்னு அர்த்தம். ஒரு போராட்டமான ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்புங்க. ஏன்னா கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எட்டில் இருக்கிற புதன் எப்போவுமே வந்து ஒரு நிரந்தரமான வேலையை நிச்சயமாக கொடுக்க மாட்டார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொந்த தொழிலையும் கொடுக்க மாட்டார். பல தடவை உங்களுக்கு இடமாற்றையும் தொழில் மாற்றத்தையும் கொடுத்து தான் உங்களை உட்கார வைப்பார். இன்னும் சொல்லப்போனால் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து இரும்பு மிஷின் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட துறை தான் அதிகமாக ஒத்து வரதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. வியாபாரத்துறையாக இருந்தால் கமிஷன் ஏஜென்சி பண்ணலாம். அதாவது வாங்கி விற்கிற பொருள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்க இல்லையா, அந்த மாதிரி துறையை நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகமாக உள்ளூரில் வேலை செய்கிறத விட வெளியூரில் போய் வேலை செய்கிற அமைப்பு தான் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும். சுய தொழில், படித்த படிப்புக்குண்டான வேலை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டால் இந்த அமைப்பு இருக்கிறவங்க வாழ்க்கையில் பெரிய லெவலில் சாதிக்கலாம். கொஞ்சம் மனசு தடுமாற்றத்தோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் தோற்றுருவாங்க. அப்படின்றதுனால எட்டில் இருக்கிற புதன் உங்களுக்கு எப்போவுமே வாழ்க்கையை எட்டி வச்சிருக்கும், அதாவது ஒட்ட வச்சாமல் எட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு புதன் இருக்காருன்னா இது ஒரு பெரிய குடுப்பனையான விஷயம். சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதா அர்த்தம். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொந்த தொழிலை பூர்வீகமான துறை, அதாவது நம்ம பெரியவங்க சார்ந்து செய்த தொழில், பெரியவங்க செய்த தொழில், இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கலாம். அதாவது அப்பா செய்த வேலையை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்பா கையால் செய்கிற வேலைகளை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இதை வந்து பூர்வீகமான சொத்து பத்தோடு இருக்கிற தொழிலே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அதான் நீங்கள் முதலீடே போட்டிருக்க மாட்டீங்க. பெரியவங்க சொத்தையே நீங்கள் வந்து அப்படியே அனுபவிக்கிற மாதிரி அவங்க தொழிலுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து பண்ணுற மாதிரியான துறை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க பெரிய ஜவுளித்துறை நிறுவனத்தில் அவங்களுடைய தொழில் வாய்ப்பை வச்சவங்களாகவும், அழகு பொருட்கள், ஃபேன்சி பொருட்கள் சொல்கிறோம் இல்லைங்களே, அந்த மாதிரி துறையெல்லாம் அதிகமாக ஒத்து வரத்துக்கும், வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட துறையில் சாதிக்கிறவங்களாகவும், அதே மாதிரி தன்னுடைய வியாபார தந்திரத்தோட பெரிய லாபங்களை சம் சம்பாதிக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்டது சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பெரிய சூப்பர் மார்க்கெட்டை நிர்வாகம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கு. அதாவது உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல புதன் இருந்தால் நீங்கள் பெரிய கோடீஸ்வரராக வாழக்கூடிய சூழ்நிலையை வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பத்தாம் இடத்துல உங்களுக்கு புதன் இருக்காருன்னா இது உங்களுக்கு வந்து ஆட்சி வீடு அப்படின்னு அர்த்தம். அப்போ சுய தொழில் சம்பாத்தியம் உங்களுக்கு என்றைக்குமே கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு வகையில் கேந்திராதிபத்திய தோஷத்தில் வர்ற ஒரு அமைப்புன்னு சொல்லிக்கலாம். அதனால் இந்த அமைப்பும் சில பேருக்கு கொடுத்து கெடுக்கிற அம்சமாக சில பேருக்கு இருந்துடும். அதனால் இந்த பத்தில் இருக்கிற புதன் உங்களுக்கு தனியாக இல்லாமல் மற்ற கிரகங்களோட சேர்ந்துருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்களை கொடுத்துருக்கும். ஆனால் தனியாக இருக்கிற புதன் தொழிலை கொடுத்து கெடுத்துருவார் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆக பத்தில் புதன் உங்களுக்கு மற்ற கிரகங்களோட சேர்ந்துருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு எழுத்துத்துறையும் படிப்புத்துறையும், அதே மாதிரி வக்கீலாக வேலை செய்யக்கூடிய, கவிதை எழுதக்கூடிய சூழ்நிலை, அதே மாதிரி கவிஞராக இருந்து வாழ்க்கையில் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை, ஜோதிடத்துறை, கணிதத்துறை, தன்னுடைய வாக்கால் சம்பாதிக்கக்கூடிய துறை, பேச்சு சம்பாத்தியம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி துறை, வக்கீல் துறை, இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக ஒத்து வரத்துக்கு சந்தர்ப்பங்களை நிறைய கொடுத்துருக்கோம். அடுத்தபடியாக உங்களுக்கு பதினோராம் இடத்துல புதன் இருக்காருன்னா இது கடல் சார்ந்த இடத்துல உங்களுடைய தொழில் வாய்ப்பை கொடுத்துருக்கும். முக்கியமாக வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுறவங்க, இந்த அமைப்பு இருக்கிறவங்க வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக கொடுக்கும். அடுத்தபடியாக இவங்களுக்கு மீன் வளத்துறை, திரவ சம்பந்தப்பட்ட வியாபாரம், அதாவது பால் வியாபாரம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, அதே மாதிரி இப்போ இருக்கிற அந்த குடிநீர் சொல்கிறோம் இல்லைங்க இல்லையா, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அந்த சப்ளை பண்ணுறவங்க, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்கும். அடுத்தபடியாக இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட துறையில் பெரிய லெவலில் சாதிக்கலாம். அவங்களுடைய தொழில் வாய்ப்பு இந்த மாதிரி வேலையெல்லாம் எடுத்துக்கிட்டால் ஜவுளித்துறையில் சாதிக்கலாம். இவங்களுக்கு அதிகமாக வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட தொடர்பில் நீங்கள் வேலையை எடுத்துக்கிட்டால் நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கும், இல்லை வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டால் அதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்தபடியாக உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல புதன் இருக்கார் அப்படின்னா இது ஒரு சறுக்கலான விஷயந்தான் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா ஒருத்தருக்கு எப்போவுமே தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பன்னெண்டாம் இடத்துல மறையக்கூடாது அப்படின்னு எங்களுக்கு சாஸ்திரம் ஒரு விஷயத்தை சொல்லி வச்சுருக்கு. இப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற புதன் என்ன செய்வாருன்னா ஒரு சாதாரணமான வேலையை தான் கொடுத்து வச்சுருப்பார். ஒரு அடிமை தொழிலாக செய்கிறதுக்கோ, இல்லை வியாபாரம் பண்ணால் நீங்கள் ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை மாதிரி வச்சுக்கிறதுக்கோ, இல்லை ஒருத்தர்கிட்ட பொருளை வாங்கி விற்கிறதுக்கோ, இந்த மாதிரி சூழ்நிலையை பல பேர் கொடுத்துருக்கு. ஆனால் அது சூரியனுடைய வீட்டில் புதன் இருக்கிறவங்களுக்கு கௌரவமான வேலையை கொடுக்கும் அப்படின்றதும், அரசு உத்தியோகத்துக்கான வாய்ப்பு கொடுக்கணும்னு சில பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அரசு உத்தியோகத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் குறைந்த சம்பளத்தில் வேலை செய்கிற ஒரு வாய்ப்பை தான் உங்களுக்கு கொடுக்கும். இது அதிகமாக சுற்றுற மாதிரியான ஒரு துறை தான் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். அதனால் பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு புதன் இருக்காருன்னா பெரிய நிறுவனத்தில் நீங்கள் போய் சேரணும்னு ஆசைப்படாதீங்க. பெரிய வருமானம் கொடுக்கும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உள்ளூரில் வேலை செய்கிறதுக்கு விரும்பாதீங்க. வெளியில் உங்களுடைய தொழில் வாய்ப்பை ஏற்படுத்திக்கிங்க. நிச்சயமாக நீங்கள் சாதிக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கலாம். அதாவது கன்னி லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் தொழிலை கொடுக்குற கிரகம். அதனால் இந்த புதன் உங்களுக்கு எந்த கட்டத்தில் இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் இப்போ நான் சொன்ன ஒரு விஷயத்துக்கு அந்த தொழில் உங்களுக்கு ஏற்புடைய ஒரு தொழிலாக இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான தொழிலை நீங்கள் சரியான முறையில் அமைச்சிக்கோங்க. இந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான விஷயம் அப்படின்னு தான் எடுத்துக்கிறோம். இருந்தாலும் துல்லியமான விஷயங்களை தான் உங்களுக்கு நாம் சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கும். இப்போ அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா துலா லக்னத்தில் பிறந்தவங்களை பற்றி சில விஷயங்களை சொல்ல போகிறோம். அது வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை நம்ம ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க. உங்களுடைய கைபேசியில் Aalaya Dharisanangal யூடியூப் சேனலில் தொடர்ந்து பாருங்கள். நல்ல ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்க. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து உங்கள் யூடியூப் சேனலில் Aalaya Dharisanangal நிகழ்ச்சியில் தொடர்ந்து பாருங்கள். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு நிகழ்ச்சியை கொடுத்த சந்தோஷத்தில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஆத்மார்த்தமான ஜோதிடர் வாலாஜாபேட்டை ஓம் சிவகுமார். நன்றி, வணக்கம்.